பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள் மீதும் மேலும் அதை பின்தொடர்ந்து வாழும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று கூறி பிரார்த்தித்தவளாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். ஏழைகளுக்கு உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயா என்ற இந்த குர்ஆன் வசன தலைப்பை கொடுத்த சகோதரி fathimasabarimala அவர்களுக்கு எண்ணில் அடங்கா நன்றிகள். அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் சொல்லும் வரை 46 வயது ஆகும் எனக்கு இப்படி ஒரு குர்ஆன் வசனம் இருப்பதாக தெரியாத பலகீனமான ஈமானிய நிலையில்தான் நான் இருந்தேன். பிறகு தங்களின் காணொளி மூலமும் நிறைய தேடுதலுக்கு பிறகும் தான் அதை வாழ்வில் செயல்படுத்த ஆரம்பித்தேன். அதற்கு பல தடைகள். சொல்லப்போனால் நீங்கள் எல்லா ஊரிலும் பசியாற்றுவோம் திட்டம் ஆரம்பித்தது போல் ஒரு திட்டமும் எங்கள் ஊரில் கிடையாது. முதல் தடையே என் கணவரின் வார்த்தை தான். உன்னை தேடி வருபவருக்கு உணவு கொடு, நீயாக வழியே சென்று எதையும் செய்யாதே. கணவரின் சில கோப பேச்சுக்கு பிறகு நான் உறங்கிவிட்டேன். எனக்கு வந்த கனவின் மூலம் அல்லாஹு தாலா என்னை பலப்படுத்தினான். கனவு: வயது முதிர்ந்த ஒருவர் குற்றுயிரும் குலையருமாக என் எதிர் வீட்டில் கிடப்பதாக என் ஓப்படியா வந்து கூற நான் அதை பார்த்த பயந்த நிலையில் வீட்டிற்குள் நுழைய என் மாமியார் அவரை தன் கணவரின் நண்பர் என்று கூறினார். சமையலறையில் நின்று பயந்து கொண்டே அவருக்கு தட்டு நிறைய உணவு தருகிறேன். அழுக்கு துணியும் மோசமான நிலையில் கூடத்தில் உட்கார்ந்து சாப்பிட்டு விட்டு பிறகு என்னை வந்து பளீரென வெள்ளை உடையுடனும் தொப்பியுடனும் வந்து காண்கிறார். என் குடும்பத்தை விசாரித்து சென்றார். இந்த கனவு எனக்கு அல்லாஹ்விடமிருந்து வந்த பலமாக நினைத்து இந்த வசனத்தை செயல்படுத்த ஆரம்பித்தேன். என் அம்மா வீட்டு புறம் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பும் என் மாமியார் வீட்டு பக்கம் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பும் ஆரம்பித்து அதில் பல திக்ருக்கள், தொழுகை என தினமும் அமல்படுத்த ஆரம்பித்தோம். உணவு கொடுக்க சொல்லும் திட்டத்தை வாரம் ஒரு முறை என்று ஆரம்பித்தோம். அல்ஹம்துலில்லாஹ், 100% இல்லை என்றாலும் 25% இப்பொழுது செயல்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் கிருபையால் 100% நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். என் கணவரும் அதற்கு ஒப்புக்கொண்டார். அல்ஹம்துலில்லாஹ். இறைவன் மிக பெரியவன். இந்த போட்டிகள் மூலமாக மிகப்பெரிய சம்பவம் ஒன்று எனக்கு நடந்துள்ளது. நான் மௌத்தாவதற்கு முன்னால் சகோதரி fathimasabarimala அவர்களுக்கு அவர்களுடன் பழக ஏதாவது தொடர்பு கிடைக்காதா என்று ஏங்கிய கனவும் நனவானது. எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.